மரியாதைக்குரிய அண்ணன் பேசுகின்ற பொழுது அழகாக சொன்னாங்க இந்த ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி மக்கள் எப்பொழுது இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட அதிமுக பாரதி ஜனதா கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும் சிந்திச்சு பாருங்க இன்னைக்கு அண்ணா திமுக பாரதிய ஜனதா இரண்டு கட்சம் இயல்பான கூட்டணி என்று நம்முடைய பாரதிய ஜனதா தலைவர் சகோதர நயினா நாகேந்திரன் அவர்கள் அழகாக சொன்னார் நாங்கள் கூட்டணி வச்சோமோ இல்லையோ ஸ்டாலினுக்கு தேர்தல் சுட வந்துட்டு பதறாரு சட்டமன்றத்தில் சகோதரர் திரு நயனா நாகந்தந்தார் திரு கடம்பூர் ராஜ் அவர்களும் இருந்தாங்க திடீர்னு இருந்துருச்சு நான் எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கிறேன் என்னை பார்த்து என்னங்க திடீர்னு பாரத ஜனதா கட்சியோட நீ கூட்டணி வச்சிட்டீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறார் எனக்கு ஒன்றும் பேச வரல என்ன நம்மளை பார்த்து கேட்குறாரு என்ன அப்புறம் தான் நினைச்சேன் அதிமுக பாரத ஜனதா கூட்டணி அமைச்சவுடன் இந்த முதலமைச்சருக்கு நடுக்கம் வந்து விட்டது அதற்கு மேலேயும் பேசுறார் நீங்க பாரதிய ஜனதா கூட கூட்டணியே வைக்க மாட்டீங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி வரைக்கும் வைக்க மாட்டேன்னு சொன்னீங்க திடீர்னு வச்சுட்டீங்களேன்னு என்னை பத்தி என்னை பற்றி எனக்கு நேருக்கு நேர் கேட்டார் அப்பொழுது நான் பதில் சொன்னேன் நாங்கள் யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போங்க இது அண்ணா திமுக கட்சிங்க அவர் திமுக கட்சி நினைச்சுட்டே பேசிட்டு இருக்காரு பாவம் மறந்துட்டாரு கூட்டணி வச்ச உடனே தன்னை மறந்து ஒரு சட்டமன்றத்தில் இப்படிப்பட்ட கேள்வி கேட்கிறாங்க முதலமைச்சருக்கு பயம் வந்து விட்டது ஆட்சி பறி போய்விடும் என்று அச்சம் பயம் வந்த காரணத்தினால தான் என்னை நேருக்கு நேர் என்னிடத்தில் இந்த கேள்வி கேட்டிருக்கிறார் செஞ்சிருந்தா தானே மீண்டும் ஆட்சிக்கு வர முடியும் நல்லது செஞ்சது சரித்திரமே கிடையாது திமுக பொறுத்த வரைக்கும் நல்லது செஞ்ச சரித்திரமே இல்லை அவர்கள் ஆட்சிக்கு வருவாங்க கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன் இதுதான் தாரக மந்திரம் இதுல வேணாம் அவையில் வந்து எந்த விதத்திலையும் குறைய மாட்டாங்க எல்லா துறையிலும் ஊழல் ஊழல் இல்லாத துறையே இல்லை லாமணி மிகுந்த மாநிலம் தமிழ்நாடு இன்னொன்னு கேக்குறாரு அவர் திரு ஸ்டாலின் அவரும் சரி அவர் கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகள்லாம் பாரதிய ஜனதா கட்சி விழுங்கிடுமா நம்மள பாரத ஜன கட்சி விழுங்கிடுமா தான் அருமே சகோதரர் நாகநாதர் நாகதன் இருக்காரு நாங்க என்ன விழுகிய போடுறாரு இன்னையா இல்லை இங்க இருக்க இல்லாத விழுகிடுவாங்களா எப்படிலாம் மக்களை மனமாற்றம் செய்கிறார் என்பதை பாருங்க வேண்டுமென்றே திட்டமிட்டு அவது ஒரு பிரச்சாரத்தை பரப்பி அரசியல் லாபம் தேட முயற்சிக்கிறார் முயற்சிக்கின்றார் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களே நாங்கள் எப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைத்துமோ அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்ச்சி அடைந்து விட்டது ஏ அப்புறம் இன்னொன்று சொல்றார் திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் சரி அவருடைய கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சி தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சி அப்படின்னு ஒரு அவதூற பரப்பிட்டு இருக்கிறாங்க எங்க நாட்டில் இரண்டு முறை பெரும்பான்மையோட வெற்றி பெற்று மூன்றாவது முறையும் வெற்றி பெற்று இந்த நாட்டை ஆளுகின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி உலக அளவில் உலக அரங்கத்தில் இந்தியாவினுடைய பெயர் இன்றைக்கு மிக சிறப்பா எழுச்சியா எந்த நாட்டிற்கு போனாலும் பாரத பிரதமரை புகழ்கின்ற அளவிற்கு ஒரு உச்சபட்ச ஆட்சியை இன்றைக்கு மத்தியிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சிறப்பா ஆட்சி அது பொறுக்க முடியல அதே வேளையில் எண்ணி பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பாரதிய ஜனதாவோட திமுக கூட்டணி வச்சது பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு திராவிட கழகம் வெற்றி பெற்று அப்பொழுது மறைந்த திரு வாஜ்பாய் அவர்கள் திமுக முரசி மாறன் அவர்கள் அமைச்சராக இருந்தார் அந்த காலகட்டத்தில் அவருக்கு உடல்நிலை சரியில்லை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டாங்க அப்ப கூட பாரதிய ஜனதா கட்சி அவரை அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கல அதுதாங்க ஒரு நல்ல கட்சிக்கு அடையாளம் அந்த கட்சி அவர் உடல்நிலை சரியில்லா இருந்தாலும் பரவாயில்லை அவருக்கு இலாக்க இல்லாத மந்திரியாக அவர் ஒரு வருட காலம் பெறுகின்ற பொழுது கூட அந்த மந்திரியை கொடுத்து அழகு பார்த்த கட்சி பாரத ஜனதா கட்சி உண்மைதானே அதுக்கு பிறகுதானே அவர் மறைந்து விட்டார் இறந்து விட்டார் பிறகு நாட்டினுடைய நாட்டுடைய பிரதமராக இருக்கின்ற மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள் நேரடியாக வந்து அவருடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து அஞ்சலி செலுத்திட்டு போனார் பதினஞ்சே நாள் மறந்துட்டு காங்கிரஸ் கட்சியோட போய் கூட்டணி வச்சுட்டார் நீங்களா பேசுறீங்க பதினஞ்சு நாள் பாரதிய ஜனதாவோட ஆட்சி அதிகாரத்தை அனுபவிச்சுட்டு மத்தியில் உடனே காங்கிரஸ் ஆட்சி காங்கிரஸ் கட்சியோட இணைந்து போட்டியிட்டு அங்க வெற்றி பெற்று அந்த காங்கிரஸ் கட்சியில் மத்தியில் ஆளுகிட்ட பொழுது அங்க மத்திய அமைச்சராக இருக்கிறாங்க இப்படி இரட்டை வேட முடிய கட்சி திமுக கட்சி பச்சோந்தி கூட கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நிறமாறும் ஆனா திமுக அடிக்கடி மாறுகின்ற கட்சி திமுக கட்சி ஒன்னு சட்டமன்ற பொது தேர்தல் அப்பொழுது பாரதி ஜனதா கட்சியோட தான் திமுக கூட்டணி வைத்து போட்டியிட்டது ஆக நாடாளுமன்ற தேர்தலையும் திமுக கட்சி பாரதிய ஜனதா கட்சியோட இணைந்து போட்டியிட்டது இரண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலையும் பாரதிய ஜனதா கட்சியோட திமுக இணைந்து போட்டியிட்டது அப்பெல்லாம் மதவாத கட்சியா தெரியல குடும்பத்திற்கு ஆட்சி அதிகாரம் வர வேண்டும் என்றால் யாருக்கால் வேணாலும் விழுவாங்க எப்படி வேணாலும் பேசுவாங்க அப்படிப்பட்ட கட்சி தான் திமுக கட்சி அண்ணா திமுக பாரதிய ஜனதாவோட கட்சியில சேர்ந்தா இப்படிப்பட்ட அவதூறு பிரச்சாரத்தை பரப்பி அரசியல் லாபம் தேடுகின்ற கட்சி திமுக கட்சி அஇஅதிமுக என்பதற்கு கொள்கை இருக்கின்றன கூட்டணியும் கொள்கையும் வெவ்வேறு ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கின்றன பாரதிய ஜனதா கட்சி என்றால் அதற்கென்று ஒரு கொள்கை இருக்கின்றது அண்ணா திமுக என்றால் அண்ணா ஒரு கட்சி கொள்கை இருக்குது ஆனா திமுகவுக்கு கொள்கையே கிடையாது அந்த கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு கொள்கை கிடையாது திமுக தலைவர் பேசுகிறார் என் கூட்டணியில் இருக்கின்ற கட்சி எல்லாம் ஒத்த கொள்கையுடனே அப்புறம் எது கட்சி தனித்தனியா நடத்துறீங்க எல்லாம் திமுக விடையே சேர்த்துக்கலாம் திமுக சேர்ந்துக்கலாம் அப்புறம் எதுக்கு தனி கட்சி ஆக இன்றைக்கு ஐந்தாண்டு ஆண்டு காலம் நிறைபட்டு விட்டது ஐந்தாவது ஆண்டு காலம் திமுக அடியடித்து வைத்திருக்கின்றது இந்த காலகட்டத்தில் கூட மக்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள் துயரங்கள் வேதனைகள் மக்களுடைய பிரச்சனையை எதிர்கட்சி முன்வைக்கிறதுனா கிடையாது இன்றைக்கு தமிழ்நாட்டில் அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சி இரண்டுதான் மக்களுடைய பிரச்சனை குறித்து ஆங்காங்கே நாம் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் வேற எந்த கட்சியும் திமுக எதிர்த்து மக்களுடைய பிரச்சனைக்கு குரல் கொடுப்பதே கிடையாது இரண்டு கட்சிதான் பிரதான கட்சியாக இருக்கின்றது எதிர்கட்சியாக இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுடைய பிரச்சனைகள் முன்னிறுத்தி ஆங்காங்கே ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் ஆங்காங்கே உண்ணாவிரத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் ஆங்காங்கே பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் ஆக ஆட்சியிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது அதற்கு முதல் முதலாக குரல் கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி எங்களுக்கு துணை நிற்பது பாரதிய ஜனதா கட்சி அது மட்டுமல்ல அண்ணா திமுக ஆட்சியில் தான் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டது எனக்கு முன்னாலே பேசிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் பேசியது போல இன்றைக்கு தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக சட்டம் ஒழுங்கு சீரட்டு விட்டது சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது இந்தியாவிலேயே சட்ட மோசமான உள்ள மோசமாக இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு ஒரு காலத்தில் நம்முடைய காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக போற்றப்பட்ட காவல்துறை இன்றைக்கு திமுக இன்றைக்கு ஏவல் துறையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன இன்றைக்கு ஒரு பத்து நாளுக்கு முன்பு ரெண்டு பேர் ஒரு எஸ்ஐ முகத்தில் குத்துறாங்க எஸ்ஐ முகத்துல ஒரு சப் இன்ஸ்பெக்டர் முகத்துல மாறி மாறி குத்துறாங்க எஸ்ஐக்கே பாதுகாப்பு நமக்கு எங்க போய் பாதுகாப்பு கொடுக்க போறாங்க அதே போல திருமதி கனிமொழி அவர்கள் சென்னையில் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்கும் அங்க இருக்கின்ற கூட்டத்திற்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக பெண் காவல்துறை சேர்ந்த அந்த காவலர் படிபுரிஞ்சிட்டு இருக்கும் போது சில பேர் பாலில் சீண்டல் யாரு பெண் காவலருக்கு அவளுக்கே பாதுகாப்பு இல்ல நமக்கு எங்க போய் பாதுகாப்பு கொடுக்க போறாங்க இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா ஆகை இப்படியே நாடு சென்று கொண்டிருந்தால் பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு மாநிலம் ஆயிரும் சிறுமி முதல் பாட்டி வரைக்கும் பாதுகாப்பே இல்லை அவ்வளவு மோசமான ஆட்சி அவ்வளவு ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறேன் என்பதை நேரத்திலே குறிப்பிட விரும்புகின்றேன் அது மட்டுமல்ல இன்றைக்கு முதலமைச்சர் கேட்கிறார் மத்தியிலே இருக்கின்ற ஆட்சியாளர்கள் தாமலத்திற்கு தேவையான நிதி கொடுப்பதில்லை திட்டங்கள் கொடுப்பதில்லை என்ற ஒரு தவறான தகவலை அவதூறு பிரச்சாரத்தை நாடு முதலும் பரப்பிக் கொண்டிருக்கின்றார் எண்ணி பார்க்க வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருந்தார்கள் பதினாறு ஆண்டு காலம் தமிழ்நாட்டை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எம்பிக்கெல் அங்கே மத்திய அமைச்சரவையிலே ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெற்றீர்கள் அப்பொழுது ஏன் தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை பெறவில்லை தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதிகளை பெறவில்லை அப்பொழுதெல்லாம் குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு ஆட்சி அதிகாரம் இவர்கள் சம்பாதித்த பணத்திற்கு மத்தியிலே பாதுகாப்பு வேண்டும் இதுதான் திமுகவுடைய நிலைப்பாடு மக்களை பற்றி கவலைப்பட்ட மக்களை பற்றி கவலைப்பட்டதே இல்லை திமுக கட்சி பொறுத்த வரைக்கும் குடும்பம் குடும்பத்தில் ஆட்சி அதிகாரம் சட்டமன்றமாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்துக்கு திமுக தலைவர் ஸ்டாலினுடைய குடும்பத்தில் இருக்கிறது தான் ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வர முடியும் நாடாளுமன்றமாக இருந்தாலும் அங்கேயும் திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் அமைச்சரவையில் இடம்பெற முடியும் வேற யாரும் வர முடியாது அது கட்சியிலும் சரி ஆட்சியிலும் சரி இரண்டிலுமே திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் அதிலே பங்கு பெற முடியும் அப்படிப்பட்ட கட்சி தேவையா சொல்லுங்க தேவையா குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மன்னராட்சி ஒழிக்கப்பட்டு விட்டது மீண்டும் திரு கருணாநிதி குடும்பத்தின் மூலமாக மன்னர் ஆட்சி வருவதற்கு திரு ஸ்டாலின் துடித்து அதுக்கு முடிவு கட்டிக்கிட்ட தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் என்பதை இந்த தெரிவித்து இன்றைக்கு இந்த பகுதியில் சிறு குறு நடுத்தர தொழில் அதிகம் இந்த பகுதியை நீங்க பார்த்தீங்கன்னா விவசாயி நிறைந்த பகுதி விவசாயி நிறைந்த பகுதி விவசாய தொழிலாளி நிறைந்த பகுதி இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு தேவையான நீர் கொடுக்க என்பதற்காக ஏ தாமிரபரணி பைப்பார் திட்டத்தை கொண்டுவதற்கு அண்ணா திமுக ஆட்சி நடவடிக்கை எடுத்தது திராவிட முன்னேற்ற ஆட்சியில் கிடப்புல போட்டுட்டாங்க இந்த பகுதி முழுவதும் இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டிருந்தால் இன்றைக்கு பொன் விழுகின்ற பொன் விளைகின்ற பூமியா மாற்றிருக்கலாம் இப்படி மக்கள் ஒரு ஆட்சி தேவையா அது மட்டும் இல்ல இன்றைக்கு திரு ஸ்டாலின் எப்பொழுது கேட்டாலும் பணம் இல்ல பணம் இல்லைன்னு அப்ப கார் பந்தையை நடத்துறதுக்கு இருந்து பணம் வந்தது கார் பந்தையின் இப்படிப்பட்ட நிலையில இருக்கின்ற பொழுது திரு ஸ்டாலினுடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அங்கே சென்னை மாநகர மத்திய பகுதியில் கார் பந்தயம் நடத்துறாரு இப்படிப்பட்டவர்கள் ஆட்சியில் இருக்க வேணுமா அப்புறம் திரு கருணாநிதி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முன்னாள் முதலமைச்சர் அவருக்கு நினைவு மண்டலம் எழுப்புவது பரவாயில்ல அவர்கள் கட்சி சார்ந்த தலைவருக்கு எழுப்புவது எந்த வித தவறும் இல்லை ஆனா எழுதாத பேனாவை கடலில் கொண்டு போய் ரெண்டு கிலோமீட்டருக்கு அப்புறம் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் எழுதாத பேனா போய் எண்பத்தி ரெண்டு கோடி செலவு பண்ணி வைக்கலாமா யாருடைய பணம் யாருடைய பணம் உங்களுடைய பணம் உங்களுடைய உங்களுடைய வரி மூலமாக பெறப்பட்ட பணத்தை இவருடைய சுய லாபத்திற்காக இவருடைய குடும்ப விளம்பத்திற்காக எழுதாத பேனாவை ரெண்டு கிலோமீட்டர் கடலில் கொண்டு போய் பேனா வைக்கிறாங்க இதுக்கு எங்கிருந்து பணம் வந்தது எங்கே இருக்கின்றது பணம் மக்களுக்கு பிரச்சனை மக்களுக்கு தேவையான திட்டங்களுக்கு பணம் இல்லை ஆனா இவருடைய தந்தைக்கு பேனா வைப்பதற்கு எங்கே இருந்து பணம் வந்தது மக்கள் கேட்கிறாங்க நியாயமானதானே ஏன் உங்ககிட்டு தானே ஆயிரக்கணக்கான கோடி ட்ரஸ்டில் இருக்குது அதை எடுத்து பேனாவைங்க அல்லது நடுக்கடலையே மண்டபம் கட்டுங்க யார் வேண்டாங்கிறா ஏன் அரசாங்க பணத்தை எடுத்து வீச்செலவு செய்யறீங்க எழுதுகிற பேனாவை அரசு பள்ளியில் கொடுக்கிற பள்ளிகளுக்கு மாணவர்கள் கொடுங்க மாணவர்கள் போட்டுருவாங்க எழுதுகிற பேனாவை நான் திரு கருணாநிதி பிறந்தநாள் விழா போது கொடுங்க எல்லாரும் பாராட்டுவாங்க எழுதாத பேனாவை எங்கே வச்சா என்ன மண்டத்துக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு கோடி ரூபாயில் பேனா வைக்கணும்னு ஆசைப்பட்டா நீ அறிவாலயத்தில் வையுங்க இல்லையா மெரினா பீச்சுக்கு இடையில அங்கே கடற்கரையில் நல்லடக்கம் பண்ணிட்டு திரு கருணாநிதி அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டி அதுக்கு முன்னாடி அந்த ரெண்டு கோடியில் பேனா வைங்கள எதுக்கு எண்பத்தி ரெண்டு கோடி மக்களுடைய வரிப்பணத்தை வீணாக்குறீங்க இது தேவையா அது மட்டும் இல்ல இன்றைக்கு உதயநிதி அவர்களை அப்படி படிப்படியாக கொண்டாட முயற்சிக்கிறார் முதல்ல ஊர் புறம் பிரச்சாரத்துக்கு எழுப்பினாங்க அப்புறம் எம்எல்ஏ ஆக்குனாங்க அப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு அமைச்சர் ஆகுனாங்க இப்போ துணை முதலமைச்சர் ஆக்கிறாங்க இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து ஒரே சாதனை திரு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்த திரு ஸ்டாலின் மகன் திரு உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சர் ஆகுனது தான் சாதனை வேற எந்த சாதனையும் இந்த ஆட்சியில் பார்க்க முடியாது என்ன பெரிய திட்டத்தை கொண்டாந்து நாட்டு மக்கள் அதனால் நன்மை இல்ல இந்த ஆட்சியில் என்ன தெரியல அது மட்டும் இல்ல இன்னைக்கு ஸ்டாலின் எப்பொழுது பார்த்தாலும் இந்தியாவிலேயே பல மாநிலம் இருக்குது எல்லா மாநிலத்திற்கும் முன்மாதிரியாக ஆட்சி செய்கின்ற ஆட்சி திராவிட பாடல் ஆட்சி எதுல கடன் வாங்குவதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு இந்தியாவிலேயே கடன் வாங்கல முதல் இடத்துல இருக்குது தமிழ்நாடு இந்த கடன்ல நீங்க கட்டணும் யாரு கட்ட போறா இவர் பாட்டு கடன் வாங்கி வச்சிட்டு போயிருவாரு இந்த மக்கள் தான் இந்த கடனை திருப்பி செலுத்த வேண்டும் எதன் மூலமாக வரி மூலமாக போடப்பட்டு கடன் திருப்பி செலுத்த விடும் கடன் கொடுத்த விடுவானா விடுவானா விடுவாங்க நம்ம எங்க வீடு நாம வீட்டு கடை வாங்குறோம் எழுது காருக்கு லோன் வாங்குறோம் பைக்கு லோன் வாங்குறோம் கட்டுறீங்கன்னா பைக்கு தூக்கிட்டு போயிடுவோம் கட்டினா காரை தூக்கிட்டு போயிடுவான் வீட்டு கடன் கட்டினீன்னா சீல் வச்சுட்டு போயிடுவான் வீட்டு இதுதான் நடக்குது அதே மாதிரி நாட்டிலையும் அதே மாதிரி தான் இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கடன் வாங்க முடியும் அதுக்கு மேல கடன் வாங்கினா அரசாங்கம் திபால ஆயிரும் இப்ப திமுக அரசாங்கம் திபால ஆயிட்டு ஏங்க நாலு வருஷத்துல நாலு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடை வாங்கியாச்சு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது இந்த ஒரு வருஷத்துல ஒரு லட்சம் கோடி கடன் வாங்கிடுவாங்க அப்ப அஞ்சு லட்சத்து முப்பத்தி கோடி கடன் வாங்கிட்டா இந்த கடனை எப்படி திருப்பி செலுத்த முடியும் இன்றைக்கு நாட்டில் காங்கிரஸ் ஆச்சு அப்புறம் திமுக ஆச்சு அப்புறம் அண்ணா திமுக ஆச்சு திமுக ஆச்சு அண்ணா திமுக ஆச்சு மாறி மாறி எழுபத்தி ஆண்டு காலம் எழுபத்தி ஆண்டு காலம் தமிழகத்திலே பல கட்சிகள் ஆட்சி புரிஞ்சிருக்கேன் அப்ப எழுபத்தி ஆண்டு கால ஆட்சியில வெறும் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடை திமுக ஆட்சிக்கு வந்து ஐம்பது மாத காலத்துல நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கடை இன்னும் அடுத்த ஆண்டு இருக்கு கோடி கடன்னா இதை எப்படி தமிழ்நாட்டு மக்கள் இந்த கடனை திருப்பி செலுத்துவார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் இவ்வளவு கடன் வாங்கி விட்டு நாட்டிலேயே முதல் மாநிலம் தமிழ்நாடு சூப்பர் முதலமைச்சரா தினம் ஒரு பேர் வைப்பார் அதுக்கு வேணால் சூப்பராக இருப்பார் தினம் ஒரு பேர் இன்னைக்கு கூட உச்ச உயர் நீதிமன்றத்தில் தடையாளம் வாங்கியிருக்கிறோம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விளம்பர மாடல் போட்டோ ஷூட் அப்படி அழகாக வருவார் ஃபோட்டோ எடுப்பார் பத்திரிக்கையில் வரும் அதோட முடிஞ்சு போச்சு இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் இது வரைக்கும் மக்களோட ஸ்டாலின் இல்லை குடும்பத்தோடு இருந்தார் இப்போ தான் உங்களுடன் ஸ்டாலின்னு ஐம்பது மாதம் கழிச்சு அதை வந்து இதை திட்டத்தை துவக்கி அப்புறம் நலங்காக்க ஸ்டாலின் நலங்காக்கும் காக்கும் ஸ்டாலினா இது வரைக்கும் நலம் யாரு காக்கல ஐம்பது மாத காலம் இந்த ஆட்சியில மக்களுக்கு நலம் காக்கு திட்டத்தையே கொண்டாடல மக்கள் நலமோடு இல்ல இப்பதான் முதலமைச்சருக்கு ஐம்பது மாதம் கழிச்சு மக்கள் மீது அக்கறை வந்திருக்குது இப்படிப்பட்ட முதலமைச்சர் வேணுமா அதுக்கு நீதிமன்றத்தில் சுய விளம்பரம் அரசாங்க பணத்தில் இவரை விளம்ப செய்கின்ற காரணத்தினால் இன்றைக்கு உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் தடையான இந்த திட்டத்துக்கு அதோட என் சுகாதாரத்துறை அடியோட போயிட்டு அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது எல்லா மருத்துவமனையிலும் சிறந்த முறையில் மக்களுக்கு சிகிச்சை அளித்தோம் என்றைக்கு அரசு மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் ஏழை எளிய மக்களுக்கு தான் சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு இடமா இருந்தது திமுக ஆட்சியில் அங்கே மருத்துவரும் இல்லை செவிலியரும் இல்லை மருத்துவ உதவியாளரும் இல்லை மருந்தும் இல்லை கடலூர்ல நாய்க்கடிக்கு சிகிச்சை அளிக்க போனா சளிக்கு சிகிச்சை அளிக்க போனா நாய்க்கடி மறு ஊசி போடுறாங்க சளிக்கு சளி காய்ச்சல் வந்துடுதுன்னு அங்க போய் சிகிச்சைக்கு போனா அதுக்கு உரிய சிகிச்சை அளிக்காம நாய்க்கடி ஊசி போடுறாங்க இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா அதே போல கால்பந்து வீராங்கனை அந்த அவருக்கு தவறான சிகிச்சை அளிச்சு இன்றைக்கு அவடல உயிரிழப்பு ஏற்பட்டு போச்சு அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது இரண்டு கையும் இல்லாத ஒருவர் என்னை சந்தித்து இரண்டு கையும் பொருத்த வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தார் அவர் வேண்டுகோளை ஏற்று அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் குழு போட்டு இரண்டு கையும் பொருத்தி இன்றைக்கு நலமோடு வளமோடு திருமணமாகி அற்புதமாக வாழ்கிறார் கையில் அவங்களுக்கு கை கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் காலோட உணவு இல்லாத வர்றாங்க திமுகவில் காலோட போனா கால தான் வராங்க உயிரோட போனா இந்த கால்பந்து வீராங்கனமே உயிரிலிருந்து தான் வராங்க இப்படிப்பட்ட ஆச்சு தேவையா அதே போல இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன பேசுறதுன்னு அவருக்கு தெரியல பாவம் எப்பொழுது பார்த்தாலும் என்னை பத்தியே சிந்திச்சு சிந்திச்சு பேசுறாரு எடப்பாடி பழனிசாமி பஸ்ஸை தூக்கிட்டு ஊர் ஊரா போறாங்க நான் போனா உனக்கு என்ன கஷ்டமா இருக்குது நான் ஊர் ஊரா போனா உனக்கு என்ன கஷ்டமா இருக்குது உங்களுக்கு எதுக்கு வலிக்குது உங்களுக்கு எதுக்கு எரிச்சல் வருது இவ்வளவு மக்கள் வெள்ளத்தை மீண்டும் ஆஸ்பத்திரி போனாலும் ஏன்னா அருவி சகோதரர் வந்து நாக என்னோட பேசிட்டாரு இதெல்லாம் பாப்பாரு நினைக்கிறேன் போயிட்டு இருக்குது இதெல்லாம் பார்த்தா இன்னைக்கு கோயில்பட்டி நகரமே அளவுக்கு மக்கள் வெள்ளம் இந்த காட்சி பார்த்தா அவரால் தாங்க முடியுமா அதுவும் நாகேந்திரன் என்னுடனே இருந்து அவரும் பேசிட்டார் இப்போ அந்த கூட்டணி கட்சி தலைவர் திரு ஸ்டாலின் பொருந்தாத பொருந்தாத கண்டுபிடிச்ச இருக்கிற கூட்டணி உங்களுக்கு ஏக கவலை ஏன் கவலைப்படுறீங்க இதுதான் கிராமத்தில் சொல்லுவாங்க ஆடு நினைதாயி கவலைப்பட்டது அப்படித்தான் திமுக கவலைப்படுது திரு ஸ்டாலின் அவர்களே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி பல வாய்ந்த கூட்டணி வெற்றி கூட்டணி எங்களுடைய கூட்டணி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் மக்களுடைய நன்மதிப்பை பெற்று பெருவாரியான சட்டமன்ற இடங்களிலே அபரிதமான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அண்ணா திமுக என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி இந்த பகுதியிலே தீப்பெட்டி தொழிலுக்கு ஜிஎஸ் வரி பதினெட்டு சதவீதம் இருந்தது இந்த மக்கள் அந்த ஜிஎஸ் வரியை குறைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள் அவருடைய கோரிக்கையின் அடிப்படையிலே அந்த மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வரி தீப்பட்டுக்கு இருந்ததை அதை குறைத்து பன்னெண்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வரியாக என்னை கொண்டு வந்தது அவளுக்கு உதவி செய்த அண்ணா அரசு அதே மாதிரி தீக்குச்சி தயாரிக்கும் தீக்குச்சி மரத்தை இறக்குமதி செய்ய அஞ்சு சதவீதம் வரி இருந்தது இதே இங்கு இருக்கின்ற இந்த தீக்குச்சி செய்கின்ற தீக்குச்சி தீப்பெட்டி தொழில் செய்கின்ற உரிமையாளர்கள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் அவர்கள் இருக்கின்ற பொழுது அவர்கள் கவனத்தை கொண்டு அந்த அஞ்சு சதவரி ரத்து செய்யப்பட்டது அதிமுக ஆட்சி இன்னைக்கு தீப்பெட்டி தீப்பட்டி தொழில் ஒரு சவாலாக இருக்கின்றது லைட்டர் இன்றைக்கு வந்திருக்குது அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இங்கு இருக்கின்ற இந்த தீப்பெட்டி உரிமையாளர்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க மத்திய அரசோடு மரியாதைக்குரிய சகோதரன் நைநா நாகேந்திரன் நானும் இணைந்து மத்திய அரசு தொடர்பு கொண்டு அந்த பிளாஸ்டிக் லைட்டர் தடை செய்வதற்குண்டான நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வோம் என்று அந்த நேரத்தில் தெரிவித்து அதோட கோவில்பட்டி கடலை மிட்டாய்க்கு அதற்கென்று ஒரு தனி மரியாதை இருக்குது எந்த இடத்துக்கு போனாலும் கடலை மிட்டாய் என்றால் கோவில்பட்டி என்று தான் நாம் அப்படி கோவில்பட்டி தயாரிக்கின்ற அந்த கடலை மிட்டாய்க்கு ஒரு குறியீடு அதாவது புவிசார் குறியீடு பெற்று அதற்கென்று ஒரு தனி மரியாதை கிடைச்சிருக்குது அதனால் இன்றைக்கு கடலமிட்டாய் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செஞ்சு இங்கே இருக்கின்ற தொழிலாளர்களும் உரிமையாளர்களும் சிறந்த வாழ்க்கை கிடைப்பதற்கு அடித்தளமிட்டது திமுக ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து தீப்பொட்டி நலவாரியம் கழக ஆட்சியில் அமைக்கப்பட்டது அவருடைய வேண்டுகோளை ஏற்று அதே பல திட்டங்கள் அண்ணா திமுக ஆட்சியிலே கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு நேரத்தில் தெரிவித்து நம்முடைய ஏழை எளிய மக்களுக்காக பொன்மனைச்சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற காலத்தில் தை பிறந்தால் வழிபிறக்கும் எல்லா தை தைப்பண்டிகள் சிறப்பாக கொண்டாடும் என்பதற்காக இன்றைக்கு எல்லா ரேஷன் அட்டைதார் இருக்கும் விலையெல்லாம் வேஸ்ட்டி விலையெல்லாம் சேலை கொடுக்கப்பட்டது விடியா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சேலை இருந்தால் வேட்டி கொடுக்கல வேட்டி இருந்தால் சேலை கொடுக்கல ரெண்டுமே இப்போ கொடுக்க போயிட்டாங்க அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த ரெண்டும் உரிய தை மாத காலத்திலே வேட்டி சேலை ரேஷன் கிடைக்க வழங்கப்படும் அதே போல தீபாவளி பண்டிகை போது அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் நம்முடைய பெண்களுக்கு தாய்மார்களுக்கும் பெண்களுக்கும் அற்புதமான சேலை வழங்கப்படும் தீபாவளி அதே போல விவசாயிகளுக்கு நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றிருக்கிறோம் குடிமராமத்து திட்டத்தை கொண்டாந்து கண்மாய்லாம் தூர்வாரி இன்றைக்கு மழை காலத்தில் பெய்கின்ற நீர் சேமிச்சிருக்கிறோம் வண்டல் மனு விவசாயிக்கு இலவசமாக கொண்டு வருகாங்க பயிர் காப்பீட்டு திட்டத்தில் அதிகமாக விவசாயிகளுக்கு இழப்பீட்டு தொகையை பெற்று தந்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் மும்முனை மின்சாரம் விவசாயி மாவட்டத்துக்கு எப்பொழுது வேணாலும் மும்முனை மின்சாரத்தை பயன்படுத்தலாம் அது மட்டும் இல்லை ஒரே ஆண்டு காலத்தில் இரண்டு முறை தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியில் வாங்கிய பயிர்க்கடன் விவசாயிகளுக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது இப்படி விவசாயிகளுக்கு எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்த அரசு மீண்டும் தமிழகத்திலே அடுத்த ஆண்டு மலர நீங்கள் கேட்டு எங்களுடைய கூட்டணி கட்சி சேர்ந்தவர்கள் யார் போட்டியிட்டாலும் நீங்கள் அவருக்கு மிக பெரிய வெற்றியை தேடி தாருங்கள் தாருங்கள் என்று இரண்டு இருகரம் கூப்பி வேண்டி கேட்டு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை பை பை ஸ்டாலின் நன்றி வணக்கம்